Order, order. Kovilpatti திருவிழாவில் ஏற்பட்ட ஜாதி கலவரத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு பேர். ஒவ்வொரு வருடமும் அந்த ஊர் திருவிழாவில் ஜாதி கலவரத்தால் பல உயிர்கள் பலியாவது வழக்கமாகிவிட்டதாலும் அதற்கு கோவிலும் கோவிலுக்காக நடத்தப்படும் திருவிழாவும் ஒரு முக்கிய காரணம் என்று நிரூபிக்கப்பட்டதாலும் இனியும் அந்த கோவிலில் திருவிழா நடக்கின்ற பட்சத்தில் பல மனித உயிர் இழப்புகள் ஏற்படுவது நிச்சயம் என்று கருதப்படுவதாலும் மக்களின் நலனையும் மனித உயிர்களின் மேன்மையையும் இந்த கோர்ட் கருத்தில் கொண்டு கோவில்பட்டி கிராமத்தின் கோவிலை காலவரையின்றி மூடுவதற்கு இந்த கோர்ட் ஆணையிடுகிறது.
ஆத்தா, எங்களை ஏன் இப்படி சோதிச்சிட்டு இருக்க தாயி? இங்க நடக்கிறது எல்லாமே உனக்கு தெரியும். எங்களை ஏன் இப்படி ஊருக்கு தெரியாம வந்து உன்னை பார்க்க வைக்கிற? உன்னை பாக்குறது குத்தோன்னு மத்தவங்களை சொல்ல வச்சிட்டியம்மா. உன்னை பாக்குறதுக்கு எதுக்கு குறுக்கு வழி? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த சோதனையும்? நீ எப்ப உன் கண்ணை திறப்ப? எப்ப இந்த கதவை திறப்ப?
நீ கவலைப்படாதம்மா. ஆத்தா என்ன சோதிக்கிறான். இந்த கோயிலை மூடிட்டோம்னா இந்த பூசாரி என்ன வந்து பாப்பானோ மாட்டானோ என்ன சோதிக்கிறான். ஆத்தா எத்தனை நாள் என்ன சோதிக்க போற? ஆத்தா
ஊர் சனங்களுக்கு ஒரு நல்ல செய்திங்க. இத்தனை வருஷம் மூடிக்கிறத நம்ம ஊர் அம்மன் கோயில் இன்னைக்கு திறக்க போறாங்க. எல்லாரும் வந்துருங்க.
ஆத்தா
அப்பா, அப்பா, ஆத்தா கண்ணை திறந்துட்டாப்பா.
நானும் கேட்டேம்மா, ஆத்தா கண்ணை திறந்துட்டா.
தம்பி, தம்பி, நேரம் வந்துருச்சுடா, கோயில திறக்க போறாங்கடா.
ஒரு நாள் இல்ல திருநாளா வானம் இப்படி ரத்த சிவப்பா இருக்கும் போது நினைச்சேன், ரத்த பழி வாங்க நேரம் வந்துருச்சு.
வணக்கம் வணக்கம். கோயிலுக்கு வர இடங்கைக்காரன் எவனும் வெறும் கையும் காலையும் வீசிட்டு வரமாட்டான்டா. எல்லாரும் பாதுகாப்பா தானே வந்திருக்கீங்க?
இலங்கை தலைவன் எங்கள் அண்ணன்
வலங்கை தலைவன் எங்கள் இனக்காவலன், வலங்கை தலைவன் எங்கள் இனக்காவலன், இலங்கை தலைவன் எங்கள் அண்ணன், இலங்கை தலைவன், வலங்கை தலைவன் எங்கள் இனக்காவலன், எங்கள் அண்ணன், இலங்கை தலைவன்.
ரெண்டு ஜாதிக்காரங்களும் கேட்டுங்க, உங்க ஜாதி சண்டையால அஞ்சு வருஷமா மூடி கிடந்த இந்த கோயிலை திறக்கிறதுக்கு அரசாங்கம் இப்ப உத்தரவு போட்டிருக்கு. இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் கோயிலை திறக்க வரும்போது கூட அருவா கம்போட ஆளுக்கு ஒரு பக்கம் நின்னுகிட்டு இருந்தா எப்படி? ஒண்ணு நிச்சயம், இந்த திருவிழால ஏதாவது வெட்டு குத்து கலவரம் நடந்துச்சு கோயிலை நிரந்தரமா மூடிடுவாங்க. அப்புறம் திறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாம் உங்க கையில தான் இருக்கு, ஒத்துமையா இருங்க.
சொன்னா உனக்கு புரியாதாயா? ஐயா பிஸியா இருக்காருன்னு சொல்றேன்ல, போயிட்டு அப்புறம் வா போ.
எங்க இருக்கான் அந்த ஆளு?
மேல இருக்காருங்க.
பழனியப்பா, பிள்ளையாரப்பா, முருகா, ஈஸ்வரா, பெருமாளே, ஐயப்பா, தனலட்சுமி, அன்னலட்சுமி, சந்தானலட்சுமி, வீரலட்சுமி, பார்வதி, மீனாட்சி, காமாட்சி, கற்பகாம்பாளே. எல்லா சாமிகளுக்கும் வணக்கம். எல்லா சாமியார்களுக்கும் வணக்கம். உங்களுக்கு யாருக்கு அதிக சக்தி இருக்கோ எனக்கு தெரியாது. ஆனா நான் எம்எல்ஏ ஆகி இன்னைக்கு இந்த நிலையில இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் எல்லாம் நீங்க தான். கூடிய சீக்கிரம் என்ன மந்திரி ஆக்கிட்டீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். வா குட்டிமா வா, உனக்கு நூறு ஆயுசு. நானே உனக்கு வண்டி அனுப்பலான் இருந்தேன்.
நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நான் ஒண்ணும் பழைய கல்யாணம் இல்ல, நியாயம் கேட்க வந்திருக்கேன். ஆமா, பொண்ணு பார்க்க போறியாமே?
அட பைத்தியமே, எந்த நாய் இதை உங்ககிட்ட சொல்லுச்சு? கோயில திறந்துட்டாங்க இல்ல, அதை பார்த்துட்டு வரலான்னு இருந்தேன். உன்னை விட்டுட்டு வேற யாரையாவது.
சும்மா நடிக்காதயா. இத பாரு, உன்னோட வாரிசு என் வயித்துல வளருது.
அடடே, அப்படியா?
தொடாதயா. இனிமேல நீ என்னை ஏமாத்தணும்னு நினைச்ச உன்னோட வண்டவாளத்தை போஸ்ட் அடிச்சு ஒட்டுவ. கோட்டைக்கு போவ, சிஎம் பாப்ப, கொடி பிடிப்ப, உண்ணாவிரதம் இருப்ப. அதெல்லாம் முடியாம போனா என் தலையில நானே மண்ணெண்ணெய் ஊத்திக்கிட்டு தீ குளிச்சுக்குவேன். என் சாவுக்கு நீதான் காரணம்னு ஊருக்கே காட்டிடுவேன். என்ன சாதாரணமா நினைக்காதய்யா. எனக்கு துரோகம் பண்ண நினைச்ச உன்னை சும்மா விட மாட்டேன்.
மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன ஹேது நாம். அதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் தெரியாதுமா, ஐயருக்கு தான் தெரியும்.
என்ன மன்னிச்சிருங்க, உங்க நல்ல மனசை புரிஞ்சுக்காம நான் என்னென்னவோ பேசிட்டேன்.
குட்டிமா, நம்ம கல்யாணத்தை சும்மா வளர்ப்பு மகன் கல்யாணம் மாதிரி ஜே ஜே நடத்தலான் இருந்தேன். நீ படுத்தின பாடு இந்த நாலு செவத்துக்குள்ள உனக்கு தாலி கட்ட வேண்டியதா போச்சு. சரி, கல்யாணம் எங்க நடந்தா என்ன, கல்யாணி தான் எனக்கு முக்கியம்.
இன்னைக்கு வேணா நம்ம எம்எல்ஏவா இருக்கலாங்க. நாலு வருஷத்துக்கு முன்னால கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருந்த ரவுடி தானே, அவனுக்கு எப்படி என் பொண்ணு கொடுக்க முடியும்?
யாரு தாங்க தப்பு செய்யல? நல்ல காரியம் நடக்கிறப்ப நதிமூலம் ரிஷிமூலம் பார்த்தா எப்படி பூசாரி ஐயா? பொண்ணோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்ல.
ஆயிரம் தான் சொல்லுங்க, எனக்கு அந்த பையனை பிடிக்கல, அவ்வளவுதான்.
உங்க உறவு விட்டுடக் கூடாதுன்னு அவர் மனசுல இருக்கு. அந்தஸ்து பார்க்காத அவரோட நல்ல மனசை நீங்க புரிஞ்சுக்கணும்.
தயவு செஞ்சு வற்புறுத்தாதீங்க. என் பொண்ணுக்கும் அவனை பிடிக்கல.
வற்புறுத்தாதீங்க மாமாவை, யாரும் வற்புறுத்தாதீங்க. இது எங்க குடும்ப விஷயம், நாங்களே பேசிக்கிறோம். மாமா, இன்னும் என்ன நீங்க புரிஞ்சிக்கல மாமா, அதனாலதான் என்ன உங்களுக்கு பிடிக்கல மாமா. இப்ப நான் எவ்வளவோ திருந்திட்டேன் மாமா. ஏழைங்களுக்கு இலவச வேட்டி சேலை கொடுக்குறேன், விதவைங்களுக்கு தையல் மெஷின் கொடுக்குறேன், ஊனமுற்றவங்களுக்கு மூணு சக்கர வண்டி கொடுக்குறேன், இப்படி எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்குறேன். ஆனா ஆண்டவன் தான் நான் ஆசைப்பட்டதை கொடுக்கவே மாட்டேங்கிறான் மாமா. பரவாயில்ல மாமா, பார்வதியை நிச்சயம் பண்ணதுக்கு தான் இந்த பரிச புடவையோட வந்தேன். அவளுக்கே விருப்பம் இல்லாதப்ப புடவைய அம்மனுக்கு சாத்திருங்க மாமா. ஆனா ஒண்ணு, பார்வதி தான் எனக்கு பொண்டாட்டி. அவளா மனசு மாறி என்னை ஏத்துக்கிற வரைக்கும் நான் அவளுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். நான் வாரேன் மாமா.
முத்து, தேன். தேனு, என்னை ஏமாத்திட்டு ஓடுனல்ல, மாட்டிக்கிட்டியா?
மாமா, எங்கெல்லாம் உங்களை தேடுறது? சாப்பிட வராம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இது எந்த இடம் தெரியல. போன திருவிழாவுல எங்க அண்ணன் தலை உருண்டு வந்து விழுந்த இடம். கல் நட்டு வச்சிருக்கேன். இந்த திருவிழாவுல எங்க அண்ணன் தலையை வெட்டினவன் தலையை வெட்டிடுறேன்னு சுடுகாட்டு சாம்பல் எடுத்து நெஞ்சில பூசி சபதம் எடுத்துட்டு வந்திருக்கேன். எப்படா குளிப்பாட்ட போற, எப்படா குளிப்பாட்ட போறேன்னு அன்னாடும் என் அண்ணன் கனவுல வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்கான். அண்ணன், இந்த திருவிழாவுல அவன் ரத்தத்தால உன்னை குளிப்பாட்டிடுறேன்னு.
வெட்டுவானாடா? என்னைய வெட்டுவானாடா? அண்ணனை வெட்டுற கத்தி தம்பியை வெட்டாதா? நான் கடத்தருக்கு போறப்ப அருவாளோட தான் போறேன், கக்கூசு போறப்ப அருவாளோட தான் போறேன். ஏன் என் பொண்டாட்டி கூட படுக்கிறப்ப கூட அருவாளோட தான் படுக்கிறேன். அப்படியே என்னை வெட்டிட்டான் வை, என் புள்ள அவனை வெட்டுவான். ஏ வெட்டுவான் இல்ல, வெட்டுவான். அவனை வெட்டுவான், அவன் பொண்டாட்டியை வெட்டுவான், அவன் பரம்பரையை வெட்டுவான். வெட்டுவான், வெட்டுல.
இந்த காலேஜ் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு க்ளோஸ் பண்றது நினைச்சா ரொம்ப கோவம் கோவமா வருது.
ஏன்
ராத்திரி வச்சிருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். மறுநாள் காலைல வரைக்கும் நமக்கு பிரிய வேண்டியது இல்லைல்ல.
நாம எங்க பிரியறோம்? நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் உன்னையே தான் நினைச்சிட்டு இருக்கேன், நீயும் என்னையே தான் நினைச்சிட்டு இருக்க. இல்ல நாம தாவணி மாட்டு
என்னாச்சு? எப்படி கூட இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், நீ ஜீன்ஸ் டிஷர்ட் போடுன்னு.
நீ சொல்லிட்ட எங்க வீட்டுல ஒத்துக்கணுமே.
நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நீ ஜீன்ஸ் டிஷர்ட் தான் போடணும். என்ன?
நீ கல்யாணத்துக்கு அப்புறம் வாங்கி கொடுத்தா நான் மாட்டேன் நான் சொல்லுவேன்.
ஏம்மா அது ஓம் பை தானே அவன் வச்சிட்டு இருக்கான்?
இல்ல முள்ளு பாவாடையில மாட்டுச்சு.
ஏட்டா மோளம் அடிக்கான விருமாண்டி அவன் பையன் தான் நீ?
ஆமா.
ஏம்மா அவன் அதை உன்கிட்ட சொல்லலையா? சொல்லி இருக்க மாட்டான். பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டான்ல, எப்படி சொல்லுவான்? அப்படியே அந்த புள்ள சொல்லியிருந்தா கூட, அம்மா நான் தாந்த ஜாதிக்கார பையன் தொட்டா தீட்டுன்னு நீ சொல்லிக்கவா இல்லையா? அறிவு கெட்ட பயல. சரி தொட்டு தொலைச்சிட்ட போட்டியா? டேய் வாடா, வா அப்படி வா. அந்த எண்ணெய் கேன எடு, அந்த பையன் மேல கொண்டு ஊத்து போ, ஊத்து. நீ வாமா. நான் உன் மாமா மட்டும் இல்லடி, உன்னை கட்டிக்க போறவன். எனக்கு மானம் தான் பெருசு. சொல்லுடி, சொல்லி.
அன்லக்கி கேர்ள். ஊரறிய தாலி கட்டணும்னு ஆசைப்பட்டேன், இப்படி ஊருக்கு தெரியாம எரிக்க வேண்டியதா போச்சு. ஊத்துறா என்ன? அக்னி பகவானே ஒழுங்கிக்கோ.
தமிழரசனே, அண்ணே, தப்பு அந்த எம்எல்ஏ பண்ணிட்டு பழிய உங்க மேல போட்டிருக்கானே.
தமிழரசா என்னை விட்டு
பொது சேவை செய்யறேன்னு சொல்லி அரசியல் முகமுடிய மாட்டிக்கிட்டு கொலை செய்யற, கற்பழிக்கிற, கொள்ளையடிக்கிற. ஆனா குற்றவாளி நாங்கன்னு போலீஸ விட்டு புடிக்க வைக்கிற. டேய், படுக்கிறதுக்கு ஒரு வீடு, பதுக்கிறதுக்கு ஒரு வீடு, தோட்டத்துல ஒரு வீடு, பீச்ல ஒரு வீடு, வீடாடா கட்டி வச்சிருக்கீங்க, அரண்மனைலடா கட்டி வச்சிருக்கீங்க. யாரோட பணம்? ஒதுங்கிறதுக்கு குடிசை கூட இல்லாத ஏழைங்களோட பணம். வெக்கமா இல்ல?
செஞ்ச தப்பு தான் விட்டு.
இந்த தமிழரசன் இருக்கிற வரைக்கும் உன்ன மாதிரி ஆளுங்களை கொண்டுகிட்டே தான் இருப்பான்.
என்ன ஒண்ணும் பண்ணிடாத தமிழரசா, மன்னிச்சிரு, என்னை கொன்றாத. எது வேணாலும் எடுத்துக்கோ. தமிழரசனோட கட்சி தான் மக்களோட கட்சின்னு பிரச்சாரம் பண்றேன்.
சத்துணவு பேர்ல அடிச்சு அஞ்சு லட்சம் ரூபாய் எங்கடா வச்சிருக்க?
தரேன், தந்துறேன்.
எடுடா.
சண்முகம், சண்முகம்,
வாங்க.
சீக்கிரம் கதவை சாத்திட்டு வா. சாத்து கதவை. என்ன சண்முகம் இந்த மாதிரி பண்ணிட்ட? நான் தான் வரேன்னு சொல்லி ஆளை அனுப்பிச்சிருந்தேன்ல, நீ ஏன் அதுக்குள்ள கதவை சாத்திட்டு நிக்கிற? நான் வந்து லொட்டு லொட்டுன்னு கதவை தட்டணும், ஊருக்குள்ள இருந்து நாலு பேர் பார்க்கணும், என் மானம் போகணும். இந்த நாயுடு எவ்வளவு மானத்தோட வாழ்றான்னு ஊருக்குள்ள எவ்வளவு நல்லா பேசுறாங்க தெரியுமா? ம், இந்த மாதிரி ஏதாவது சொன்னா உடனே கோச்சுக்குயே. கொஞ்சம் தண்ணி கொண்டா. ஆ அம்மா, ஒண்ணுக்கு மூணு இருந்து ஒண்ணுக்குமே பிரயோஜனம் இல்லை. உன்னை பார்த்ததுமே பாதி திருப்தி ஆயிடுச்சு, மீதி சொல்லணுமா? அம்மோ, நீ ஒரு புஸ்தகம் கேட்டியா, ஞாபகம் இருக்கா? அதையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா இதையும் வச்சுக்கோ. அப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பட்டு புடவை இந்தா வச்சுக்கோ. அப்புறம் நீ கேட்காமலே நான் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன தெரியுமா? என் வீட்டுக்கு ஏத்தாப்புல ஒரு புதுசா ஒரு ஸ்வீட் கடை திறந்துருக்கான். சும்மா பாதாம் எல்லாம் அப்படி அழகா போடுறான். சாப்பிட்டு பாரு, ரொம்ப பிரமாதமா இருக்கு. சாப்பிட்டு பாரு, ரொம்ப நல்லா இருக்கும்.
என்ன மூடுறீங்க?
புதுசா ஒரு மோதிரம் வாங்கினல சாமி படம் வச்சு, அதைத்தான் மூடி வைக்கிறேன். நம்ம பண்ற தப்ப அந்த சாமி பாத்திர கூடாதுல்ல.
நம்ம கடவுளுக்கு அவ்வளவுதான் சக்தி போல இருக்கு. துணியை போட்டு மூடிட்டா கண்ணு தெரியாது.
ஐயோ, சாமி பத்தி அப்படி எல்லாம் தப்பா சொல்லக்கூடாதுமா. உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ சின்ன பொண்ணு, உட்காரு. ஆ, பேசல ஒரு புஸ்தகம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அனுபவிக்கிறதுக்கு அறுபது முத்தங்கள். இது ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இத்தாலியில் முத்தம் கொடுக்கும்போது மாத்திரம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா. எப்படி?
செண்பகம், செண்பகம், கதவு தர.
இந்த மாசம் தான் மாமல் கொடுத்தாச்சுல்ல, இன்னும் என்னையா?
நான் அதுக்காக வரல, ஒரு வேட்டைக்கு வந்திருக்கேன். இந்த தமிழரசன் பையன் மட்டும் எனக்கு கிடைச்சான்னா அப்படியே ஒரே அமுக்கு. அப்புறம் எனக்கு கிடைக்கிற அவார்டு என்ன, ரிவார்டு என்ன? நாயுடு.
ஒண்ணு அதெல்லாம் ஐயோ, எடுத்துக்கோ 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 எடுத்துக்கோ.
இந்த பாருமா, தமிழரசன் இங்கதான் எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கானா. அவனை பாத்தீங்கன்னா டக்குன்னு என்கிட்ட சொல்லிடு.
ம்,
ஐம்பதனாயிரம் ரூபாய் பரிசு கொடுக்குறாங்களாம். ஆளுக்கு பாதியா பிரிச்சு எடுத்துக்கிறோம். என்ன ஜாக்கிரதை.
சரி,
வந்த நேரமே சரியில்லை.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கோவில்பட்டி தொகுதி எம்எல்ஏ சண்முகத்தை தாக்கிவிட்டு பல லட்சங்களை கொள்ளையடித்து தீவிரவாதி தமிழரசன் தலைமறைவாகி விட்டதாக போலீஸ் செய்தி கூறுகிறது. பாரத பிரதமர் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு டெல்லி.
நல்ல வேளை உங்களுக்கு சீக்கிரம் குணமாயிடுச்சு.
நான் யாருன்னு தெரியாம எந்த பலனும் எதிர்பார்க்காம நீங்க என் மேல காட்டின அன்புனால தான் நான் உயிரோட இருக்கேன்.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், உங்க கொள்கை என்னன்னு தெரியும், நீங்க ஏழைகளுக்கு எவ்வளவு தேவைன்னு தெரியும், உங்களை போலீஸ் தேடுதுன்னு தெரியும்.
எனக்கு பாதுகாப்பு கொடுக்கறது எவ்வளவு ஆபத்துன்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆபத்தா? நான் சந்திக்காத ஆபத்தா? காதலிச்சவன் கைவிட்டுட்டு போயிட்டான், தாலி கட்டினவன் சந்தேகப்பட்டு தள்ளி வச்சுட்டான், வாழ்க்கை கொடுக்கறேன்னு கூட்டிட்டு போனவன் என்னை வச்சு வியாபாரம் பண்ண ஆசைப்பட்டான். ஒரு ஆம்பளை எத்தனை பொம்பளைங்களோட தொடர்பு வச்சிருந்தாலும் அந்தஸ்துன்னு சொல்ற இந்த சமுதாயம் நான் ரெண்டு பேரோட வாழ்ந்தேங்கிறத காரணம் காட்டி என்ன விபச்சாரி ஆகுற வரைக்கும் துரத்தி துரத்தி ஜெயிக்கவும் ஜெயிச்சுதே. நான் தூக்குறதுக்கு பசியும் வறுமையும் ஒரு காரணம் ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் ஒரு விடுவு காலம் வரவே வராத தமிழரசன்.
நம்ம மாதிரி ஏழைங்க விடுற கண்ணீர் இந்த கேடுகட்ட சமுதாயத்தை எரிச்சிடும். பல கோடி ஏழை மக்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியாக்கப்பட்டதுக்கு காரணம் சில பேர் கையில பல கோடி குவிஞ்சிருக்கிறதுனால தான். இந்த இதயமே இல்லாத அயோக்கியன்களை, வர்க்க எதிரிகளை இல்லாம பண்ணிட்டா எல்லாருக்கும் எல்லாம கிடைக்கும், இல்லாம ஒழியும், அடிமைத்தனம் அழியும், ஏழை பணக்கார இல்லாத ஒரு சமமான சமுதாயம் உருவாகும். அந்த கடமையை தான் நானும் என் தோழர்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கும் உங்க இயக்கத்துக்கும் என் உயிரை கொடுக்கவும் நான் தயாரா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு தோழர்கள் தான் இருக்காங்க. இப்போ ஒரு தோழி கிடைச்சிருக்கீங்க.
விடிய ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு நிறைய கடமைகள் காத்துட்டு இருக்கு. நான் புறப்படுறேன். இனிமே நான் இங்க இருந்தேன்னா எனக்கும் ஆபத்து, உங்களுக்கும் ஆபத்து.
நீங்க கொண்டு வந்த பணம் இதுல இருக்கு.
சரி, நான் வரேன்.
திரும்பவும் எப்போ வருவீங்க?
உயிரோட இருந்தேன்னா நிச்சயமா வருவேன்.